திக்கு தெரியாத காட்டில். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜே. வாங்க கதைக்குள்ள போகலாம். பெரியவர் நடேசன் காந்தி மண்டபத்தில் நுழையும் போதே அவர்கள் இருவரையும் பார்த்து விட்டார். 4-5 நாட்களாகவே தினமும் பார்த்து வருகிறார். அவனுக்கு 20 வயதுக்கு மேல் இருக்காது. பருக்கள் நிரம்பிய முகம், சிகரெட் பிடித்து கருத்து போன உதடுகள், கட்டம் போட்ட கர்ச்சீப்பை எடுத்து அடிக்கடி வியர்வையை துடைத்துக் கொண்டிருந்தான். அனாவசியமாக அவள் மேல் கை போட்டுக் கொண்டிருந்தான். அவள் மேல் அவனுக்கிருந்த உரிமையை 4 பேர் பார்க்கட்டுமே என்பது போல். அவள் சின்ன பூ போல் இருந்தாள். ரோஸ் தாவணியும் வெள்ளை சட்டையும் செங்கல் நிற பள்ளி சீருடையுமாக அழகான மருண்ட கண்கள், ஏராளமான முடி. கோவிலில் வைத்து பாலா என்று சொல்லி பிரதிஷ்டை செய்யலாம் போல். இது போன்ற ஜோடிகளை பார்ப்பது ஒன்றும் நடேசனுக்கு புதிதில்லை. முதன் முதலில் இங்கே வர ஆரம்பித்த போது இதை பார்த்து கொஞ்சம் அதிர்ந்துதான் போனான். காந்தி மண்டபத்தில் புதர் தவறாமல் உட்கார்ந்திருந்த ஜோடிகள் எல்லாம் சின்னஞ்சிறு பெண்களும் விடலை பையன்களும். இதுகள் முத்தம் பரிமாறிக்கொள்வதும் தொட்டுக்கொள்வதும் இன்னமும் உள்ளே புதர் மண்டிய இடங்களுக்கு போய் மறைமாக இருக்க நோட்டுகள் கைமாறுவதும் மண்டபத்தின் உள்ளேயே வந்து நல்ல வசதி சார், டீசன்ட் பிளேஸ், ரெய்ட் தொந்தரவே கிடையாது, வீடு மாதிரி சார் என்று விற்கும் லாட்ஜ் தரகர்களும் எல்லாம் அவருக்கு பழகிவிட்டது. இந்த நாட்டுக்கே சாபக்கேடு என்று அவர் நினைப்பார். கண்டும் காணாததுமாய் போகும் கலையை அவரும் இப்போதெல்லாம் பயின்று விட்ட போதிலும் இந்த பெண்ணை பார்த்தவுடன் அவர் மனசெல்லாம் பதறுகிறது. வீட்டில் இருக்கும் பேத்தி சாருவின் நினைவு வருகிறது. அவளை விட இதற்கு 3 அல்லது 4 வயசு அதிகமாயிருக்கலாம். பள்ளிக்கு போகாமல் ஆனால் வீட்டில் பள்ளிக்கு போவதாய் சொல்லிவிட்டு வந்திருக்கிறார். நினைக்க நினைக்க அவருக்கு கோபம் தலைக்கேறி விடவிடென்று அவர்கள் பக்கத்தில் போனான். என்னப்பா இது பப்ளிக் பிளேஸ்ல விரசம்? ஏய் பொண்ணு, ஸ்கூலுக்கு போகாம இங்க என்ன பண்ற என்றார் அதட்டலாக. கேட்டவுடன் இருவரும் கூசி தவிப்பார்கள். நல்லபடியாக புத்தி சொல்லி அனுப்ப வேண்டும் என்று திட்டம் தீட்டியிருந்த அவரின் எண்ணத்தில் மண் விழுவது போல் அந்த பையன் ஆக்ரோஷமாக எழுந்து, ஏ பெருசு, வீட்டுல சொல்லிட்டு வந்துட்டியா? உன் வேலையை பார்த்துக்கிட்டு போகலைன்னா வாய் வெத்தலை பாக்கு போட்டுக்கோ என்றார். குரலில் 100% அவமரியாதை, அலட்சியம், வெறுப்பு, யாருக்கும் அஞ்சாத தடித்தனம் தெரிந்தது. பேச்சை கேட்டுக்கொண்டிருந்த 2-3 ஜோடிகள் சிரிக்க அவமானத்தால் மனநொந்து திரும்பினான் நடேசன். நாம பொண்ணுங்க கூட இருந்தா நம்ம வயசு பசங்களை விட இந்த கிழங்களுக்கு தாயா ரொம்ப பொறாமை என்று பின்னல் குரல் கேட்டது.
கனத்த மனத்துடன் வீடு பார்க்க நடந்தார். அவருக்கு திடீரென்று தன் பேத்தியை சினிமாவுக்கு அழைத்து சென்ற சம்பவம் நினைவுக்கு வந்தது. பிரபல நட்சத்திரம் நடித்த படம். சாரு முதல் நாளே போய் தீர வேண்டும் என்றார். மகன் அரவிந்தனின் ஆடிட்டர் சினிமா நட்சத்திரத்திற்கும் ஆடிட்டராய் இருந்ததால் எளிதில் டிக்கெட் கிடைத்தது. துணைக்கு யாருமில்லை என்பதால் அவரே புறப்பட்டார். கூட்டம் நெறியும் என்று அவர் எதிர்பார்த்திருந்தாலும் முதல் காட்சியில் நட்சத்திரம் தோன்றியுடன் கையில் கற்பூரத்துடன் ஆரத்தி காட்டிய வெறி கூட்டத்தை பார்த்து மலைத்து போய்விட்டார். இன்டர்வெல்லில் தலைவலி என்று காஃபி சாப்பிட பேத்தியோடு வெளியே வந்தபோதுதான் அது நடந்தது. இவர் பார்த்து கொண்டிருக்கையிலே படத்தின் ஹீரோ கதாநாயகி அடிக்கடி செய்வது போல் சார்வின் பின்பக்கத்தில் தட்டினான். டிக்கெட் வாங்கும் முயற்சியில் சட்டை கிழிந்திருந்த ஒரு இளைஞன் தாத்தாவிடம் சொல்லக்கூட கூசியபடி அவமானத்தினாலும் கோபத்தினாலும் முகம் சிவக்க கண்ணில் வழியும் நீரை அடக்க போராடினாள் பேத்தி. ரவுடித்தனத்தை அகலத்திரையில் பயிற்றுவிக்கிற ஹீரோக்கள் அவர் நெஞ்சு எரிந்தது. அன்று போலவே இப்போதும் அவருக்கு நெஞ்சு எரிகிறது. அவர்கள் இருவரின் கிட்டத்தில் சில வினாடிகள் நின்று பேசிய போது அந்த பெண்ணின் நோட்டை பார்த்தாரோ அதை ஞாபகப்படுத்தி கொண்டார். வி. வனிதா, 11ஆம் வகுப்பு, புஷ்பம் பள்ளி. நகரின் இன்னொரு கோடியில் புறநகர் பகுதியில் இருந்தது அந்த பள்ளி. அதனால் தானே இத்தனை தூரம் தாண்டி இங்கே தள்ளி கொண்டு வந்திருக்கிறான் அந்த பையன். பள்ளியில் அதே சீருடையில் இருந்த ஒரு பெண்கள் கூட்டத்தை அணுகி, வி. வனிதா 11ஆம் வகுப்பு, சிகப்பா ஒல்லியா இருப்பாளே, அந்த பொண்ணு வீடு யாருக்காவது தெரியுமாமா? நான் உறவு விலாசம் தொலைச்சிட்டேன் என்றார். அவர்கள் 7-8 பேரை கலந்து பேசி வீட்டு அடையாளம் சொன்னார்கள். போய் கதவை தட்டும்போது கூட நடேசனுக்கு ரொம்ப பயமாக இருந்தது. ஏதாவது அவமானப்பட்டு வீட்டுக்கு விஷயம் தெரிந்தால் அரவிந்த் எப்படி கத்துவான்? மருமகள் இளக்காரமாக சிரித்து இப்படி கூட செய்வார்களா? எங்க ஃபேமிலியில் இப்படியெல்லாம் நடக்காதுப்பா என்பாளே என்றெல்லாம் யோசித்தா. எதற்கு இந்த விலாசத்தை தேடி பிடித்தார்? என்ன செய்ய போகிறார்? வனிதாவை அடித்து கிடித்து ரசாபாசம் ஆகிவிட்டால் யோசனை முடிவதற்குள் கதவு திறந்தது. திறந்தது ஒரு நடுத்தர வயது பெண்மணி. தோற்றத்தில் வறுமையும் முகத்தில் அனுபவம் தெரிந்தது. கூப்பிய கைகளுடன் நடேசன் பேசினான். இந்த வீட்டு பொண்ணு வனிதா. ஆமா, என் பொண்ணுதான். ஏதாவது ஆக்சிடென்டா? அவள் பதறினாள். இல்லம்மா இல்ல, உங்க பொண்ணை பத்தி தான் நான் கொஞ்சம் பேசணும். கதவை திறக்கலாமா வேண்டாமா என்ற தயக்கம் அந்த பெண்ணின் முகத்தில் தெரிந்தது. அடையாறு பக்கத்தில் இருந்த 1.5 மணி நேரம் பயணம் பண்ணி கஷ்டப்பட்டு வந்திருக்கேன், என்ன நீங்க நம்பலாம் என்றா. அதெல்லாம் இல்ல, உள்ள வாங்க என்று கதவை திறந்தாள். வீட்டில் மாட்டியிருந்த புகைப்படத்தை பார்த்து உறுதிப்படுத்தி கொண்டு ஒரு டம்ளர் நீர் அருந்துவிட்டு எல்லாம் சொன்னான். மனசு கேட்கலமா எனக்கு. கிட்டத்தட்ட என் பேத்தி வயசுதான் நம்ம பொண்ணுக்கு. அந்த பையன் முகமே சரியில்லம்மா, வெறும் பொறுக்கி. மனிதவுக்கு 2 கெட்டாம் வயசு. இப்ப வர்ற பாட்டும் சினிமாவும் நல்லாவா இருக்கு?
பொம்பளைங்களை கலாட்டா செய்யற பொறுக்கிதான் பாதி படத்தில் ஹீரோவா வரான். நம்ம பொண்ணு இந்த வயசுல சென்சிட்டிவா இருப்பான். அவன் ரெண்டு வார்த்தை சொன்ன உடனேயே சொக்கி போயிருப்பான். நாம தான் மெல்ல பேசி அவ மனச மாத்தணும். அடி பாவி, பணம் தான் இல்ல மானமாச்சும் மிஞ்சிச்சுன்னு நினைச்சேனே என்று அலறத் தொடங்கிய வனிதாவின் தாயை உஷ் என்று அடக்கினார் நடேசன். இத பாருங்கம்மா, இங்க வந்து செய்தியை சொல்றதுக்கே நான் ரொம்ப யோசிச்சேன். வீட்டுல மொரட்டு ஆண் பிள்ளைகள் இருந்து கலாட்டா செய்து விஷயத்தை பெருசாக்கி 4 பேருக்கு தெரிஞ்சு பெரிய ரசபாசம் ஆயிடுமோன்னு நல்ல வேளை நீங்க இருந்தீங்க. பொறுப்பா செய்யுங்க. வனிதாவின் தாய் கொஞ்சம் யோசித்தா. வெளியில தெரிஞ்சா வனிதாவுக்கு ஸ்கூல்ல டிசி கொடுத்துருவாங்க, எல்லாமே கெட்டுரும். போன வருஷம் இவ திடீர்னு இறந்துட்டாருங்க. வனிதாவுக்கு மேல ஒரு அக்கா, கீழே 2 தம்பிங்க. பெரிய பொண்ணை ஒரு எக்ஸ்போர்ட் கம்பெனிக்கு அனுப்புறேன். மாமனார் கொஞ்சம் பண உதவி செய்யறா. பத்தாம வீட்டுல மெஷின் போட்டிருக்கேன். ராணி மாதிரி இருந்தோமே, நம்ம நிலைமை இப்படி ஆயிடுச்சேன்னு நான் புலம்பிக்கிட்டு இருந்ததிலே வனிதா பாதை மாறி போறதை கவனிக்கல. இப்ப நீங்க சொன்னதும் கவனம் வருது. 2 மாசமாவே ரொம்ப அலங்காரம், புது துணி வேணும்னு நச்சரிப்பு, நேரம் கழிச்சு வீட்டுக்கு வர்றது எல்லாம் நடக்குது. ஆனா வனிதா வீட்டு கஷ்டம் தெரிஞ்ச பொண்ணு. நான் அழுது பேசி சரி செய்யறேன், சொல்லாம கொள்ளாம வீட்டை மாத்துறேன். வனிதாவோ அப்பாவை வேலை செஞ்ச நிர்வாகமே தாம்பரத்துல ஒரு ஸ்கூல் நடத்துறாங்க. இந்த வருஷம் இப்பதான் தொடங்கியிருக்கு. அவங்க கால்ல விழுந்தாவது பிள்ளைங்களை அங்க சேர்த்துடுறேன். வரேம்மா என்று கிளம்பியவர் வனிதாவின் தாய் கால்களில் விழவும் பதறிப்போனார். என்னம்மா இது, விடுமா என்றா. எனக்கு என்னன்னு நீங்க பாட்டுக்கு போயிருந்தா ஆண் துணை இல்லாத குடும்பமே நசிஞ்சு போயிருக்கும். ரொம்ப நன்றிங்க. அந்த பையன் தொடர்ந்து 4-5 நாள் தினமும் காந்தி மண்டபம் வந்து காத்திருந்து ஏமாற்றத்துடன் திரும்போது நடந்தது. வனிதாவின் தாய் போன் செய்தாள். சுருக்கமாய் எல்லாம் நல்லபடியாய் முடிஞ்சது ஐயா, முள்ளில் விழுந்த எங்க வீட்டு சேலைய சேதமில்லாமல் எடுத்தாச்சு என்றாள். தாம்பரம் வீட்டின் முகவரி கொடுத்தாள். அன்று அவர் காந்தி மண்டபத்திலிருந்து வீட்டை பார்க்க நடக்க ஆரம்பிக்கையில் பின்னால் குரல்கள் கேட்டன. இதே பாட்டிதாண்டா சேகர், இதுவா உங்களாண்ட வந்து ரப்சர் பண்ணிச்சுன்னு சொல்ற? இதேதான் அன்னைக்கு வனிதா வீட்டிலேருந்து வெளியே வந்துச்சு, நான் பார்த்தேனே. இதுதான் ஏதோ சில்மிசம் செஞ்சு அவங்களோட அம்மாவை உஷார் பண்ணியிருக்கு. இப்ப அவங்க எங்க போனாங்கன்னே தெரியல. நல்லா மசிஞ்சு வந்தாடா, கெடுத்தான் கிழவன், விடக்கூடாது டேய் என்ற சேகரின் வெறி கூச்சலை கேட்டபடியே நடேசன் ஓடத்து வங்கியும் வெகு சீக்கிரம் மாட்டிக்கொண்டா. கீழே விழுந்தபோது மண்டை மோதிய சத்தம் அவருக்கே கேட்டது. ஆளரவமற்ற பாதையிலே அரை மயக்கத்தில் கிடந்தார். விழித்தபோது இன்னும் தெருவதில் கிடப்பதை உணர்ந்தார். பின்மண்டை பயங்கரமாக வலித்தது. எத்தனை வரி, எத்தனை ஆக்ரோஷம், எத்தனை வன்மம்! இந்த தலைமுறைக்கு ஏன் சரியான வழிகாட்டு நபர்கள் அமையாமல் போய்விட்டார்கள்? சேகரின் செயலில் அவருக்கு வருத்தமில்லை. இப்படியொரு பொறுக்கியாக அவன் மாற யார் அல்லது எது காரணம்? யோசிக்க ஆரம்பித்தார்.
நடேசனுக்கு சேகர் மற்றும் தியேட்டரில் அவர் பேத்தியின் மேல் இடித்தவன் போன்றவர்களின் மீது ரொம்ப பரிதாபமாக இருந்தது. அடி வாங்கினது கூட வராத கண்ணீர் இப்போது வர மெதுவாக எழுந்து நடக்க ஆரம்பித்தார்.